இப்போ பாருங்க, தீபாவளி ஸ்வீட் செய்யறதுக்காக மைசூர் பாக் செய்யலாங்கிறதுக்காக வந்து சீனி பாகு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கிலோ சர்க்கரை அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்ருக்கேன். இது வந்து என்ன மெஷர்மெண்ட்டுங்கிறத சொல்கிறேங்க. அரை கிலோ கடலை மாவு, ரெண்டு கிலோ சர்க்கரை, அரை லிட்டர் நெய், ரெண்டு லிட்டர் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேங்க. இதுதான் இதோட அளவுங்க. பாருங்கள், தண்ணி கொதிக்கட்டுங்க. இங்கே பாருங்கள், நெய்யும் எண்ணெயும் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். நெய் ஒரு கால் லிட்ரு, எண்ணெய் ஒரு ஒரு லிட்ரு பக்கம் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேங்க. இது நல்லா காஞ்சிட்ருக்கட்டும். எண்ணெய் வந்து சைட் பை சைடாக இதையும் காய வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பாகு ரெடி பண்ணிகிட்ருக்கையிலேயே வந்து இதையும் காய வச்சுருக்கேங்க. இது நல்லா காஞ்சி வரட்டும் எண்ணெய். பாருங்கள், நெய் காமிக்கட்டுங்களா? இங்கே பாருங்கள், ரெண்டு இரநூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கேங்க. இது இல்லாமல் வந்து ஒரு பெரிய டப்பாவில் இருந்தது வந்து ஒரு ஒரு நூற்றம்பது கிராம் அதில் ஊற்றி கொதிக்க வச்சுட்டேங்க எண்ணெயோட. சரி, சூடு ஏறட்டுங்கிறதுக்காக அதில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இந்த நெய் எப்படி இருக்குது, இந்த நெய் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ரெண்டு விதமாக இருக்குது நெய். பாருங்கள், கடலை மாவு அரை கிலோ கடலை மாவு எடுத்து கிண்ணியில் அதில் வந்து நெய் வந்து ஒரு இரநூறு எம்எல் நெய் ஊற்றி நல்லா கடலை மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், பாவு நல்லா கொதித்து வருதுங்களாங்க. பாருங்கள், பாவு நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு வந்து கம்பி பதம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா பாகு வந்து கையில் ஒட்டுனுச்சுன்னா போதும். இப்போ கடலை மாவு ஊற்றி நல்லா கிண்டிக்கலாங்க. கட்டி பிடிக்க விடாமல் நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கலாங்க. பாருங்க, ஊற்றியாச்சு. இதை வந்து இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கட்டி தட்டாமல் நல்லா கிண்டிக்கணும். நல்லா அடுப்பில் வச்சு பாருங்க, நல்லா கிண்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுடலாம். இங்க பாருங்க, கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் வந்து இப்படி தாங்க இருக்கும். நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு பாருங்கள்.
நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஹீட் பண்ண எண்ணெயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நெய்யும் எண்ணெயும் சூடுபடுத்தி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறதுல தாங்க அந்த எண்ணெயிலே தாங்க வந்து வேகும். கடலை மாவு பார்த்திங்கன்னா எண்ணெயிலேயே தான் வெந்து வரும். அதனால் கொஞ்சம் நல்லா கடலை மாவு நல்லா கொதித்து வர வரைக்கும் விட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், கரண்டியில் எண்ணெய் எடுத்து ஊற்றுறீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்க, தெரியுதுங்களா? எண்ணெய் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. அப்படியே ஹீட் பண்ண எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றி கிண்டுறேன். பாருங்க, ஆயில் கொஞ்சம் விடுறேன். ஆயில் கொஞ்சம் நெய் கொஞ்சம். நான் வந்து ஆயிலும் நெய்யும் கலந்து தாங்க வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதை விட்டு விட்டு அப்படியே கிண்ட வேண்டியதாங்க. நம்ம எந்த அளவுக்கு வந்து நல்லா ஹீட் பண்ணி ஆயில் நெய்யும் ஊற்றுறோமோ, அதாவது வந்து ஃபுல்லாக நெய்யிலே செய்யலாங்க. ஆனால் வந்து நெய்யிலே செஞ்சால் திகட்டிரும், சாப்பிட முடியாது. அதனால வந்து நம்ம கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். அதாவது எல்லாருமே சாப்பிடணும். நெய் சாப்பிடாதவங்க கூட இது சாப்பிட்லாங்க, திகட்டாது. அதனால் வந்து அரை லிட்டர் மட்டும் நெய் சேர்த்துக்கிட்டா போதுங்க.
அப்படியே எண்ணெய் விட்டு விட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு விட்டு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து கடலை மாவு வெந்து வந்துடும். நம்ம விட்ற எண்ணெயில் தாங்க கடலை மாவே வேகும். பார்த்தீங்களா, சூடான எண்ணெய் ஊற்றுனோன்னே எப்படி திரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். அப்படியே நம்ம எண்ணெய் ஊற்றி கிண்ட கிண்ட அப்படியே பார்த்திங்கன்னா அந்த நெய் விட்டு விட்டு கிண்ட கிண்ட பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டியாகும், கெட்டியான பதமாகும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு வந்து கிண்டிக்கிட்டே இருக்கேங்க. நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க சொன்னேங்க. பெரிய பையன் வந்து எடுத்தாருங்க வீடியோ. அதனால் கட் பண்ணாமல் அவர் வந்து கண்டினியூவாக எடுத்துட்டாருங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாமே எடுத்துட்டாருங்க. நானும் அப்படியே சரி எடிட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே எடிட் பண்ணிட்டேங்க. பார்த்திங்களா, ஓரளவுக்கு கெட்டியாகி வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், கடைசியாக அங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? எண்ணெய்லாம் நல்லா இதாகி இங்கே பாருங்கள் கெட்டியாக வந்துருச்சுங்களா. தாச்சிலே ஒட்டலைங்க. நம்ம வந்து நல்லா கிண்டுனோன்னா தாச்சியில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா போதுங்க, அவ்வளோதாங்க. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், கிண்டுனோன்னா தாச்சியில் ஒட்டாமல் வருங்க. அப்படியே நம்ம கைவிடாமல் கிண்டுனோன்னா தாச்சியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா அதுதாங்க பதம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேங்க. ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன். பத்தாதுங்கிறதுனால ரெண்டு தட்டில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. சரி அதில் ஊற்றி கட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து நெய் தடவி வச்சுருக்கேன்.
ட்ரே ஒரே ஒரே ஒரு ட்ரே மட்டும்தாங்க இருக்குது. அந்த ட்ரேயில் ஊற்றுனது போக மீதியை வந்து பார்த்திங்கன்னா தட்டில் தாங்க ஊற்றி கட் பண்ண போகிறேன். சைட்லெல்லாம் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா தாச்சிலேயும் ஒட்டாமல் வந்துடுச்சுங்க. அவ்வளோதாங்க, இதுதாங்க பதம். பாருங்கள், ட்ரேயில் ஊற்றி வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு ட்ரேலையும் ஒரு தட்டுலையும் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நல்லா ஆற விட்டுக்கலாங்க. நல்லா ஆறி வரட்டுங்கிறதுக்காக ஃபேன் காற்றுல கொண்டு போய் வச்சுருக்கேங்க. ஃபேனில் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பீஸுங்க பாருங்கள். ட்ரேயில் இருந்தது கட் பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீடியோ எடுக்கலான்னு நினச்சேங்க, மறந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் பையன் கரெக்டாக கட் பண்ணுறப்ப தான் சொன்னான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், அப்படியே கண்டினியூ பண்ணியிருக்கேங்க பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பீஸ் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருந்துச்சு. நம்ம என்ன தான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க, நல்லா சூப்பராக இருந்துச்சு. இங்க பாருங்க, கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு பீஸு. பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஹார்டாகவே இல்லைங்க, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்ன மெத்தட் கரெக்டாக வருதான்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.